அட வர வர பிக் பாஸுக்கு என்ன ஆச்சோ? ஏன் இந்த சீசன் இவ்வளவு மோசமா இருக்கு? இதுக்கு முன்னாடி இருந்த சீசன்ல எப்படி இருந்துச்சு? இது ஃபேமிலி கூட பாக்குற ஷோ மாதிரியா இருக்கு. சை.
ஏங்க
சொல்லு சின்ன பொண்ணு.
இன்னும் ட்ரெஸ் வாங்கி தராம இருக்கீங்களே, நாளைக்கு தீபாவளி எப்போ வாங்கி தரதா உத்தேசம்?
சரி கிளம்புங்க, ரெடி ஆகுங்க, இன்னைக்கு சாயந்தரம் போய் வாங்கிட்டு வந்துடலாம்.
சூப்பருங்க சூப்பருங்க. அப்படியே உமா, வசந்தி அக்கா, ராணி அக்கா, லட்சுமி அக்கா வேலை கூட்டிட்டு போயிடலாம் சரிங்களா? எல்லாரும் ஒன்றா போய் ட்ரெஸ் எடுத்தா நல்லா செலக்ட் பண்ணி சூப்பராக எடுக்கலாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி எடுக்கலாம், அதனால தான் சொல்கிறேன்.
சரி சரி, அதுக்காக ஆடாத, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. அம்மா கிட்ட சொல்லிட்டு எல்லாரும் போவோம். நானும் செல்வாவை கூப்பிடுறேன், அப்புறம் நீ அவங்கள எல்லாத்தையும் கூப்பிடு. நீங்களாம் கார்ல வந்துருங்க, நாங்க ரெண்டு பேரும் பைக்ல வந்துடுறோம். சரியா?
சரிங்க, நானும் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு வரேன். நீங்களும் அந்த அண்ணா கிட்ட சொல்லிடுங்க. எப்பா தீபாவளி வந்தாவே எத்தனை கஷ்டம். வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு பலகாரமெல்லாம் சுட்டு எல்லாம் எடுத்து வைக்கிறதுக்குள்ளே பெண்டை கழட்டிடுது. சாமி கொஞ்ச நேரம் தூணில் சாஞ்சு உட்காருவோம். அட சின்ன பொண்ணு இது கூப்பிட்றா. ஹலோ ராணிகா. சொல்லு சின்ன பொண்ணு. அக்கா தீபாவளிக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டீங்களா? எடுக்க போகவே இல்லை. இன்னைக்கு சாயந்தரம் போகலாம், நம்மளாம் காரில் போகலாம், அவங்க பைக்கில் வரேன்னு சொல்லிட்டாங்க. நம்ம எல்லாருமே போய் ஒன்றா போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். அட ஏம்மா நீ வேற, நான் தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்காட்டி ஆகாதா? ஏதோ பிள்ளைக்கு தான் கேட்டுச்சு, சரி நீயும் சுபியும் போய் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொன்னேன் அவள்கிட்ட, சந்தியா கிட்ட. அவள் என்ன பண்ணுறான்னு தெரியல, சரின்னு சொன்னா, ஆனால் இன்னும் போக காணோம். என்னக்கா இப்படி சொல்கிறீங்க? நம்ம ட்ரெஸ் எடுக்காம யார் எடுப்பா? நம்மளே வருஷத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி ஏதாவது விசேஷம் வந்தால் தான் எடுத்து கொடுப்பாங்க. அதுலேயுமே நீங்கள் வேணான்னு உட்காந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் எப்போ தான் எடுக்கிறது? வாங்கக்கா நம்ம போய் எடுத்துகிட்டு வரலாம். அதான் கார் இருக்குது, நான் கூட்டிகிட்டு போகிறேங்கிறேன்ல, அப்புறம் என்ன உங்களுக்கு? வந்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தால் மட்டும் போதும், வாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற. சரி 4 மணிக்கு போல் பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு போகலாம். அப்படியே வசந்திக்கிட்டையுமே உமாட்டியும் சொல்லிடு, நான் வேணா லட்சுமியை கிட்ட சொல்லிடுறேன். சரிக்கா சொல்லிடுறேன், நீங்கள் ரெடியாக இருங்க. 4 மணிக்கு பிள்ளைகளெல்லாம் ரெடியாக இருக்க சொல்லுங்கள், எல்லாரும் ஒரே காரில் போய்க்கலாம். ம் சரிம்மா. ஏ சந்தியா இங்கே வா. என்னம்மா? அதே துணி எடுக்கிற போகலான்னு சொன்னீங்க, 4 மணிக்காட்ட போகலாம். சின்ன பொண்ணும் வரலாமா, அவ கூடயே போயிட்டு வந்துடலாம். போ சீக்கிரம் போய் ரெடி ஆகும்.
ஐ சூப்பர்மா, சரி நான் போய் சீக்கிரம் ரெடி ஆகிறேன்.
அப்படியே சுபின் கிட்டையும் சொல்லிடு.
ஆ ஆ சொல்லிடலாம் சொல்லிடலாம்.
ஏம்மா எல்லாம் அழகு போல வந்திருக்குது. இந்த வருஷம் தீபாவளி சூப்பராக இருக்கும் போலயே. ஆமாம் மக்களே, இந்த வாட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம போய் ட்ரெஸ் மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா தீபாவளி இந்த வருஷம் சூப்பராக கொண்டாடிடலாம். ஆமாம்மா, சந்தியா இன்னைக்கு சாயந்தரமாக போகலான்னு சொல்லியிருக்கிறா. அப்புறம் சுபினும் வரானாமா. நாங்கள் 3 பேர் போனோம்னா உனக்கும் சேர்த்து சாரி எடுத்துகிட்டு வந்துடுறோம், சரியாம்மா? ஆ சரிம்மா. எனக்கு எடுக்கட்டி என்ன, எனக்கு ஒரு 300 ரூபா 400 ரூபாயில சீலை எடுத்தீங்கன்னாவே எனக்கு அதுவே போதும். உனக்கு பார்த்து நல்ல ட்ரெஸ்ஸை எடுத்துகிட்டு வாங்க. காலேஜ் போட்டு போகணும், தீபாவளி காலேஜ்லேயே கொண்டாடுவீங்கல்ல, அதுக்கு வேற போட்டு போகணும். அதனால நீ நல்ல துணியை பார்த்து எடுத்துக்கோ, சரியா?
ஆ சரிம்மா. என்ன இன்னும் பலகாரம் சுட்டுட்டு இருப்பீங்களாட்டிருக்கு? அட நீயா வாராணி. என்னக்கா இன்னும் பலகாரம் சுட்டுட்டு இருப்பீங்களாட்டிருக்கு? வெடிஞ்சா தீபாவளி. அதான் எங்கள் வீட்டில் மாற்றி மாற்றி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. இன்னைக்கு தான் நல்லா இருக்குன்னு சொல்லி சுட்டுட்ருக்குறோம். நாளைக்கு தானே தீபாவளி, அதுக்குள்ளே சுட்டு முடிச்சு எல்லாம் பண்ணிடலாம். சரிங்கக்கா, சின்ன பொண்ணு துணி எடுக்க போகலான்னு சொன்னால் ஒரு 4 மணிக்காட்ட. சரி எல்லாரும் ஒரே காரில் போயிட்டு வந்துடலாம் தான் உங்களே கூப்பிட வந்தேன். நீங்கள் என்ன 4 மணிக்காட்ட ரெடி ஆயிடுவீங்களா? எல்லாரும் ஒன்றாவே போயிட்டு வந்துடலாமா? சரி சரி. பூ மாதிரி சந்தியா கூட போகிறேன்னு சொன்னாலா, அதான் சரி அவள் மட்டும் போயிட்டு வந்துட்டு எனக்கும் சேர்த்து அவளையவே துணி எடுத்துகிட்டு வர சொல்லிடலான்ட்டு இருந்தேன். சரி இப்போ தான் கார் இருக்குல்ல, எல்லாரும் ஒன்றாவே போயிட்டு வந்துடலாம். 4 மணிக்குள்ளே நாங்கள் ரெடியாகி உங்கள் வீட்டுக்கு வந்துடுறோம். அப்புறம் சின்ன பொண்ணு வீட்டுக்கு போய் காரில் போய்க்கலாம், சரியா? நானும் இந்த தீபாவளிக்கெல்லாம் இதுக்கு துணி எடுத்துக்கிட்டு இருந்தான்னு நினச்சேங்க்கா. அப்புறம் அதான் சந்தியாவையும் சுபினியுமே போய் எடுத்துகிட்டு வர சொன்னேன். அப்புறம் சின்ன பொண்ணு கூப்பிட்டு வாங்க போகலாம் வாங்க போகலான்னாலா, சரி நம்மளும் எடுக்கிறோம், வருஷத்துக்கு ஒருக்கா தான் எடுக்கிறோம் நம்மளுமே, அதையும் ஏன் வேண்டான்னு சொல்லணும்னு தான் சரி போய் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு வந்தேன். சரி ரெடியாக இருங்க, நானும் போய் ரெடி ஆகிறேன். ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு நம்ம இன்ஸ்டாகிராம் ட்ரெண்டிங் ஸ்பேஸ் சில்க் சாரி தான் எடுக்கிறோம், சரியா? ஆமாக்கா, இப்போ எல்லாரும் அதை தான்க்கா போட்டிருக்கிறாங்க, நானும் அதை தான் எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். ஆமாம், நம்ம எல்லாருமே ஸ்பேஸ் சில்க் சாரி எடுத்துக்கலாம். லட்சுமியக்கோ ஸ்பேஸ் சில்க் சாரி எடுங்க, எல்லாருமே ஒரே மாதிரி கட்டலாம்.
ஆ கட்டலாம் கட்டலாம். எங்கள் ரேஞ்சுக்கெல்லாம் நாங்கள் காட்டன் புடவையே எடுத்துக்கிறோம். நீங்கள் வேணால் எதையோ ஒன்று எடுத்து கட்டுங்கம்மா, நாங்கள் உங்களுக்கு கேட்டோமா?
என்னக்கா நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? உங்கள் அக்கா வந்து பாருங்க எப்படி மினிக்கிட்டு சாரி கட்டிட்டு தெரியுதுன்னு. வீட்டுக்குள்ளேயே ஃபுல்லாக நகையை போட்டு தான் சுற்றுது. நீங்கள் என்னடான்னு இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அவளுக்கு என்னப்பா, அவ கோடீஸ்வரி, நான் அப்படியா?
ஏக்கா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன?
உங்கள் அக்காவுக்கு உங்களுக்கு என்னக்கா பிரச்சனை? ஏன்க்கா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிறதே இல்லை?
நாங்கள் ஏன் பேசிக்கலன்னு தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? தேவையில்லாம மக்கள் தங்கச்சி சண்டைக்குள்ளேயெல்லாம் உள்ள வராத.
மாட்டேங்கப்பா, அடுத்த விஷயம் மட்டும் ஓடி ஓடி போய் கேட்குறது, தான் விஷயம்னா மட்டும் அப்படியே மூடி மறைச்சிடுறது. ஏன் மேலே உனக்கு ஏதாவது தெரியுமா உங்கள் அத்தைக்குமே லட்சுமி அக்காவுக்கும் என்ன சண்டைன்னு? எனக்கு அதெல்லாம் தெரியாதுக்கா. என் கல்யாணத்துக்கு கூட அவங்க வரல. நானும் உங்கள் கூடயெல்லாம் பேசி பழக அவங்க கூடயும் பேசி பழகிட்டு அக்கா அக்கான்னு தான் கும்பிட்டு இருந்தேன். எனக்கு ரொம்ப நாள் அத்தையும் தெரியாது. இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியிலேருந்து அத்தையும் தெரியும். ஓ, அதனால தான் நீ அக்கான்னு கூப்பிட்றியா? நானும் உங்கள்கிட்ட கேட்கணும் கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆமாம் சின்ன பொண்ணு.
ஏ லட்சுமி, இவங்க சொல்கிற சீலையில இவங்க வயசுக்கு கட்டுறாங்க, நல்லா இருக்கு. நம்ம வயசுக்கு போய் அந்த மாதிரி சீலையெல்லாம் கட்ட முடியுமா? நம்ம ஏதாவது காட்டன் புடவை கட்டினா தான் நல்லா இருக்கு.
அட ஆமாங்க்கா, இவ்வளோ கிடக்குறாளுங்க. அது ஏதோ ஃபோனில் இன்ஸ்டாகிராம்னு ஒன்று இருக்குல்ல, எப்போ பாரு அதை பார்த்துட்டு அதை வாங்கலாமா இதை வாங்கலாம். சந்தியாவும் அப்படியே தாங்க்கா, அதில் ட்ரெண்டிங்காக போகுது இதில் ட்ரெண்டிங்காக போகுதுன்னு அது வேணும் இது வேணுன்ட்டே தான் இருப்பாள். இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி வாழ முடியுமா? நமக்கு இருக்கிறத வச்சு தான் நம்ம வாழணும்.
அதானே, இதுகெல்லாம் கேட்குதுன்னு வாங்கி கொடுத்தா அப்புறம் போக வேண்டியதுதான்.
பூமாரி, நம்ம லெஹங்கா எடுத்துக்கலாமா பூமாரி?
லெஹங்காவா? லெஹங்கா வாங்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன, போட்டால் 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் கழட்டுற மாதிரி வரும். ஒரு நாள் ஃபுல்லாலாம் போட முடியாது.
அதுக்கு நம்ம ரஃப்யூஸுக்கும் சேர்த்து நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்துக்கலாம். நம்ம லெஹங்கால ஃபோட்டோலாம் எடுத்துட்டு ஒரு 2-3 வெடி வெடிச்சிட்டு அப்புறம் நம்ம நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு மாறிக்கலாம்.
சரி, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. ரஃப்யூஸுக்கு வாங்குற அளவுக்குலாம் எங்ககிட்ட காசு இல்லை. நான் வேணால் லெகங்கா மட்டும் வாங்கிக்கிறேன், வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறேன். சரியா?
ம் சரிடி.
வாங்கம்மா வாங்க. என்ன ட்ரெஸ் பார்க்குறீங்க?
சாரி தான்ப்பா, காட்டன் சாரி, சில்க்கு அந்த மாதிரி டைப்பில் இருக்கிற செக்ஷன் சொல்லுங்கள்.
என்ன ப்ரைஸ் ரேஞ்சிலம்மா பார்க்குறீங்க?
நாங்கள் என்ன ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே பார்ப்போம்.
அப்படியா, சரிம்மா. நீங்கள் செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சாரீஸ் இருக்கும்.
அண்ணா, நாங்கள் அப்படியே ஸ்பேஸ் சில்க் சாரி வாங்கணும்னா அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா அப்புறம் நாங்கள் போய்க்குவோம்.
அதுவும் அதே செக்ஷன் தான்மா.
ஆ சரிங்கண்ணா.
என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்து போடுறது?
ஒரு 1000 ரூபாத்துலேருந்து 2000க்குள்ளே எடுத்து போடுங்க.
ஆ சரிங்க மேடம். இந்த சாரி பாருங்கம்மா, நீங்க கேட்ட ரேஞ்சில் தான் 1500 ரூபா வரும். கலம்காரி சாரி நல்லா இருக்கும் கட்டினா. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் யார் கட்டினாலும் நல்லா எடுப்பா இருக்கும்.
பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனால் 1500 ரூபா சொல்கிறானே லட்சுமி. நமக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்கக்கா. நம்ம கட்டிட்டு அங்கேயும் இங்கேயும் வேலை செய்யணும், தோட்டம் போகணும், எல்லா வேலையும் செய்யணும். நமக்கெல்லாம் 1000க்குள்ளே எடுத்தால் போதும். 1500லாம் ரொம்ப அதிகம்.
நீ ஏன் 1000க்குள்ளேங்கிற? நான் 500க்குள்ளே எடுக்கலான்ட்டு வந்தேனே. 500 ரூபாய்க்கு இங்கே சீலை இருக்குமா இல்லையானே தெரியலையே.
அதெல்லாம் இருக்குங்கக்கா, கேட்டு பார்த்தா கிடைக்கும். நம்ம கேட்டு பார்க்கலாம், இருங்க. இவங்களே எடுக்கட்டும் முதல்ல. ஏம்மா இது நல்லா தானே இருக்குது, இதையவே வாங்கிடலாமா பேசாமல்? ஆ சரி சின்ன பொண்ணு. அட வந்த உடனே யாராவது செலக்ட் பண்ணுவாங்களா? இதில் கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குதான்னு கேளுங்க. வேறு ஏதாவது சேலையை பார்க்கலாம். நம்ம வரையிலேயே நம்ம முடிவு பண்ணிட்டு தானே அந்த ஸ்பேஸ் சில்க் எடுக்கலான்னு அதை கேட்டு பாருங்க. அது பார்க்கலாம். வந்த உடனே எடுத்த உடனே சாரி வாங்கிட்டு போயிடலான்னு சொல்கிறீங்க. ஒரு களை களைச்சிட்டு தான் போகணும் அப்படிங்கிறீங்க. சரி களைச்சிருவோம். இதிலே வேறு ஏதாவது கலர் இருக்கா தம்பி?
ஆ இருக்கும்க்கா, இருங்க பார்த்து எடுத்து போடுறேன். இது பாருங்கக்கா, மயில் பேட்டர்னோட வந்திருக்கு. இதுவும் சூப்பரா இருக்கும்.
இப்படியே காட்டிட்டு இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறதுனால விரிச்சு காட்டு.
இதை விரிச்சு காட்டுறேன்க்கா, பாருங்க நல்லா இருக்கும். மயில் பார்டரோட சூப்பரா இருக்கும்.
இது என்னப்பா ரேட்டு?
இதுவும் அதே ரேட்டு தான்க்கா, 1500 ரூபாய்.
ஆ இதெல்லாம்ப்பா சரிப்பட்டு வராதுப்பா. ஒரு 600-700 ரூபாய்க்குள்ள ஏதாவது சாரி இருந்தால் எடுத்து போடு.
600 700ங்கக்கா. அக்கா இது நல்லா இருக்கும்க்கா. கொஞ்சம் ரேட் கூட எடுத்தீங்கனாலுமே கட்டுறதுக்கு நல்லா இருக்கு. தீபாவளின்னு கட்டிட்டு வெளியெல்லாம் போனீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கத்தான் செய்ய. ஆனால் நம்ம காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நமக்கு வேணுமில்ல. நீ காசு கொடுக்குறேன்னா சொல்லு, நாங்கள் வேணால் வாங்கிக்கிறோம்.
ஏக்கா நானே இங்க கூலிக்கு இருக்கேன். சரி இருங்கக்கா, நீங்க கேட்ட ரேஞ்சில் எடுத்து போடுறேன். இந்த சாரி பாருங்கக்கா, பிரவுன் கலர், இந்த வயலட் கலர் முடியக்காக்கு நல்லா இருக்கும்.
<laughs> ஆமாப்பா, இந்த கலர் குருவிக்கு அந்த கலர் நல்லா இருக்கும்.
வசந்தி,
என்னக்கா ஏதாவது தப்பாக சொல்லிட்டுனா?
இப்ப எதுக்கு என்ன கலர் குருவின்னு சொல்ற?
அட அந்த பையனே வயலட் கலரில் அடிச்சிருக்கிறேன்னு சொன்னான். நான் இப்போ என்னக்கா தப்பாக சொல்லிட்டேன்? நீங்கள் டை அடிச்சிருக்கிறீங்கிட்டே கலர் குருவின்னு சொன்னேன்.
அது டையெல்லாம் இல்லை, என்னோட ஒரிஜினல் முடி கலரே அப்படித்தான். தேவையில்லாம எனக்கு கலர் குருவின்னு சொல்ற வேலையில விட்டுரு.
சரிக்கா, தெரியாமல் சொல்லிட்டேன். இனி வேணால் சொல்லாமல் விட்டுறேன்.
சரி என்ன ஆளு கடைக்கு வந்துட்டு யா கலர் குருவி அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் கூட விவசாயம் இருக்கிறதில்ல. அப்பா இதில் வேற ஏதாவது கலர்னு எடுத்து போடுப்பா.
இதுல ஒரே ஒரு கலர் தான் இருக்கு, கிரீன் கலர். அதை வேணா எடுத்து போட்டா அதுவும் நல்லா இருக்கும்க்கா, கிரீன் வித் பிங்க்.
சரி, எடுத்து போடு.
இதுதான்க்கா. இது உங்களுக்கு அவ்வளோக்கா சூட் ஆகாதுங்கக்கா. உங்களுக்கு அந்த பிரவுன் கலர் தான் நல்லா இருக்கும். நிஜமாங்கக்கா, நீங்க எடுத்து பாருங்க, நல்லா சூப்பரா இருக்கும். கேட்க பாக்குறவங்களாம் கேட்பாங்க, சூப்பரா இருக்கே சூப்பரா இருக்கே எங்க எடுத்தீங்கன்னு. இந்த கலர் வந்துட்டு இந்த பொட்டு வச்சிருக்கிற அக்காவுக்கு வேணா நல்லா இருக்கும்.
ஆமாப்பா, இது எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் லட்சுமி, இதை வாங்குறியா இல்லை நான் வாங்கிட்டேன்? வாங்கிக்கோங்கக்கா, நான் வேணா அந்த ப்ரௌன் கலர் எடுத்துக்கிறேன். சரிப்பா, இது ரெண்டையுமே பேக் பண்ணிடு. க்ரீன் எனக்கு, ப்ரௌன் அந்த அக்காவுக்கு.
ஆ சரிங்கக்கா, ரெண்டே பேக் பண்ணிடுறேன். ஏக்கா வளர்ந்தக்கா, உங்களுக்கு என்ன மாதிரி சாரிக்கா வேணும்?
எங்களுக்கு ஸ்பேஸ் சில்க் சாரி வேணும்ப்பா, அது மாதிரி எடுத்து போடு.
ஆ சரிங்கக்கா. பாருங்கக்கா, இந்த 4 கலர் தான் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க.
என்னது 4 தான் இருக்கா? இன்னும் இருக்கும் பாருப்பா, நல்லா பார்த்து எடுத்து போட்டா தான் ஆகுது. நீ எடுத்து போடுறதுக்கு முறையே 4 கலர் தான் இருக்குதுன்ட்டுருவேன்.
ஏக்கா கேக்குதாக்கா பட்டாசு சத்தம்? நாளைக்கு வெடிஞ்சதை வளைங்கக்கா. இப்போ வந்து கேக்குறீங்க, எல்லாரும் எடுத்துட்டு போயிட்டாங்கக்கா. அதுவும் இல்லாம இது ட்ரெண்டிங் சாரிங்கக்கா. நீங்க இன்னைக்கு வந்துட்டு கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் கேட்டா நான் என்னங்கக்கா பண்ணுவேன்? நீங்க வந்திருக்கணும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே. இதெல்லாம் செம்ம ட்ரெண்டிங்ல போகுதுக்கா. வர்றவங்க பூரா இந்த சாரி தான் கேக்குறாங்க. இந்த 4 தாக்கா இருக்கு, வேணா நீங்களே வந்து உள்ள பாத்துக்கோங்க.
சரி சரி, எனக்கு அந்த க்ரீன் கலர் நல்லா இருக்குல்லங்கக்கா. ஆ நல்லா இருக்கும் சின்ன பொண்ணு. எனக்கு அந்த ஆனியன் பிங்க் கலர் எடுத்துக்கலான்ட்டு இருக்கேன். அப்போ நான் இந்த ப்ளூ கலர் எடுத்துக்கிறேன்.
சரிக்கா, மூணையும் பேக் பண்ணிட்டா?
பேக் பண்ணிரு தம்பி. அப்படியே ஒரு 2000 ரூபா ரேஞ்சில் சாரி எடுத்து போட்டு நான் பார்க்கணும்.
ஆ சரிங்கக்கா.
ஏய் 4 முடி காசை நிறைய வச்சுருப்பீங்க போலயே. 2 சாரி எடுக்கிறீங்களா என்ன? அதுவும் 2000 ரூபாய்க்கு மேலே கேட்குறீங்க. <laughs> சும்மா சின்ன பொண்ணு, சும்மா களைச்சி போட்டு பார்ப்போம். ஏதாவது நல்லா இருந்தால் பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே போயிட வேண்டியதுதான். பாவங்க்கா, ஏங்க்கா நீங்கள் வேற இங்கே நின்றுட்டே வேலை செய்கிறதால எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? வாங்க போகலாம். ஆமாம், இவ நல்ல விளையாட்டு நடிச்சிருவா. நீ வேணா போ, நாங்கள் பார்த்துட்டு வரோம். சின்ன பொண்ணு, நீ என்ன இவ கூட போறே இல்லை பார்க்குறியா?
நானும் பார்க்குறேங்க்கா, வாங்க பார்க்கலாம்.
என்னமோ பண்ணுங்க, நாங்கள் போகிறோம். லட்சுமி அக்கா, சந்தியா பூ மாதிரியெல்லாம் எங்கங்க்கா?
அவள் ஏதோ அந்த லெகங்கா எடுக்கணுமா மாமா, அதுக்கு பார்க்கறக்கு போயிருக்கிறாங்க. வா நம்மளும் அங்கே போகலாமா?
சரிங்கக்கா போகலாம் வாங்க. அவங்க எப்படி எடுக்கிறாங்கன்னு நம்மளும் பார்த்து செலக்ட் பண்ணி கொடுப்போம். சின்ன பிள்ளைகளில் நம்மளும் சேர்ந்து செலக்ட் பண்ணி கொடுத்தா தான் நல்ல துணி எடுக்க முடியும். வாங்க போகலாம்.
ஆமாம்மா, நீ சொல்கிறதும் சரிதான், வா போகலாம். ஏய், இந்த லெகங்கா செம்மையாக இருக்குடி.
ஆமாம் பூமாரி, நம்ம இதுவே வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம், ஆனால் 3000 ரூபா போட்டிருக்கே. எங்கள் வீட்டில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல.
அதெல்லாம் லட்சுமி சித்திக்கிட்ட நான் சொல்லிக்கிறேம்மா.
ம் சரி.
அடடா, பிள்ளைகளாம் இந்த ட்ரெஸ்ஸில் எவ்வளோ அழகாக இருக்காங்க.
ஆமாம்மா, ரொம்ப அழகாக இருக்கீங்க ரெண்டு பேரும். இதையவே எடுத்துக்கோங்க.
சரிம்மா, ஆனால் இது 3000 ரூபா வருது, பரவாயில்லையா? என்னது 3000மா? எக்கோ லெகங்கள்லாம் அவ்வளோதாங்க வரு. நல்லா இருக்குது பாருங்கக்கா. இந்த ட்ரெஸ் எல்லாம் எப்போ போடுறது? வாங்கி கொடுங்க.
பார்க்க நல்லா தான் இருக்கு, ஆனால் 3000 ரூபா வேணுமில்ல வாங்கி கொடுக்கறதுக்கு.
விடுங்கக்கா, பூமாரிக்கு நான் வேணால் கொஞ்சம் காசு போடுற, மீதி காசு உங்ககிட்ட இருக்கிறது கொடுங்க.
அதெல்லாம் வேணாம் சாமி. எதுக்கு உங்க மாமியார் வந்துட்டு என் பிள்ளைக்கு அதை செஞ்ச இதை செஞ்சுன்னு சொல்றதக்கா, இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு.
ஏய், வேற ஏதாவது இருந்தால் மாற்றிட்டு வாடி. 3000 ரூபாய்க்கு இதெல்லாம் நமக்கு கட்டுப்படி ஆகாது. போம்மா, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
வந்தன்னு வையி, அவ்வளோதான். உனக்கு வாங்கி தரதே பெருசு. ஒழுங்கா போய் 1000 1500 ரூபாய்க்குள்ள எடுத்துட்டு வா. குமாரி, 3000 ரூபாய்க்குள்ள வேணாம்மா, ஒரு 1000 1500 ரூபாய்க்குள்ள எடுத்துட்டு வரையா? சரிம்மா.
சரி, ஏன் தான் இந்த அம்மா இப்படி இருக்கும்?
இது எவ்வளோ?
1450 ரூபா.
அதை விட இதுதான் நல்லா இருக்கு. போய் அதை தூக்கிட்டு இருக்க. இது எப்படி இருக்குன்னு பாரு. இதுவே போதும், வாங்க போகலாம். அம்மா, இது நல்லா இருக்காம்மா? நல்லா இருக்கு மக்களே, வாங்க போகலாம்.
ஏக்கா, நீங்க நிஜமாலுமே வாங்கத்தான் வந்திருக்கீங்களாங்க்கா? அதான் செலக்ட் பண்ணிட்டீங்களாங்க்கா? போங்கக்கா, என் வேலையை கெடுக்காதீங்கக்கா. காலையில இருந்து நின்னுட்டே இருக்கேன். நீங்க அதை எடுத்து போடு இதை எடுத்து போடுங்கிறீங்களே தவிர ஒண்ணே வாங்குற மாதிரி தெரியல.
சரி சரி, கடைசி அந்த செகண்ட் ரோவில் முதல்ல இருக்கு பாரு, அந்த பச்சை கலர் எடுத்து போடு.
அதை எடுத்து போட்டோம்னா நீங்க வாங்கிட்டு தான் போகணும், சரியா?
அக்கா, இவன் நம்மளை வாங்க வைக்காம விட மாட்டாங்கக்கா, வாங்க போயிடலாம். ஆமா சின்ன பொண்ணு, வா போகலாம்.
சே, தேவையில்லாம நம்மளை போட்டு வேலை வாங்குறது. இவங்கெல்லாம் நம்ம சும்மா இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க போல.
அம்மா, எல்லாரும் எல்லாம் வாங்கிட்டோம். ஏன் சின்ன பொண்ணு இன்னும் வர்க்கீஸை காணோம்? அதுவும் அக்கா, அவங்கெல்லாம் வேற கடைக்கு போகிறாங்களாம்மா ஃபேமிலியாக. உமாவோட ஃபேமிலி கூட போய் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டேன். அவங்க எங்கேயோ போய் எடுத்துகிட்டு போகிறாங்கக்கா, நம்ம தான் நம்ம எடுத்துட்டோமில்ல. சரி, வாங்கிட்டு வாங்க போகலாம்.
சின்ன பொண்ணு அத்தை, ஏதாவது பட்டாசு கடை பார்த்து நிறுத்துங்க, பட்டாசு வாங்கிட்டு போகணும். பாத்தீங்களா வெடி சவுண்ட்ல எப்படி கேட்டுச்சு கடைக்குள்ளேயே.
ஆமாம், காசு கொட்டி கிடக்குது, எல்லாம் வாங்கிட்டு போகலாம். அதெல்லாம் தீபாவளி ஃபண்டோட வந்த ஒரு பொட்டி இருக்குது, அதை கொளுத்துனாவே போதும். காசெல்லாம் கொண்டு போய் கறியாக்கிறதுக்கு பார்க்குறேன். அட கோவப்படாதீங்கக்கா. ஏ, அதெல்லாம் வர்க்கீசனை பார்த்து வாங்கிட்டு வருவாங்கடா. வா எங்கள் வீட்டுக்கு வா, எல்லாம் வெடிக்கலாம்.
சரி அத்தை.
எல்லாம் பார்த்து சேஃபாக வெடிங்க. Thank you. நான் போஸ்ட்டில் சொன்ன மாதிரி எல்லாருமே சேஃபாக இருங்க. ஏன்னா உடம்பு சரியில்லாமல் போகுது, இப்போலாம் ரொம்ப ஃபீவர் வருது. அந்த ஃபீவர் வந்துட்டு ரொம்ப நாளைக்கு இருக்குது, எந்திரிக்க முடியல, கை கால்லெல்லாம் வலிக்குது. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க, மாஸ்க் போட்டுட்டு வெளியே போங்க. யாராவது அப்படி ஃபீவர் வந்துச்சா உடனே ஹாஸ்பிட்டல் போயிருங்க, பார்த்து சேஃபாக இருங்க. Thank you guys. எனக்கு இப்போ பரவாயில்ல, நான் இப்போ நல்லா இருக்கேன்.